திருநீர்மலை ஏரியில் மீன்கள் செத்து மிதப்பதால் அதிக துர்நாற்றமும் ஏரியில் உள்ள நீரின் தன்மை மோசமான நிலையிலும் சேறும் சகதியுமாக உள்ளதால் அதனை புனரமைக்கும் பணி பொதுப்பணித்துறை ஈடுபட்ட நிலையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங் ஏரியை பார்வையிட்டு பணிகள் தாமதமாக நடைபெறுவதாக தெரிவித்தார். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பம்மல் ஒன்றாவது மண்டலத்திற்கு உட்பட்ட திருநீர்மலை ஏரியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மீன்கள் அனைத்தும் செத்து மிதந்தது. சுமார் இரண்டு கிலோமீட்டர் சுற்றியுள்ள பகுதிகளில் துர்நாற்றம் வீசி சுவாச கோளாறு ஏற்படும் வகையில் உள்ளதாலும் நீர் ஆதாரமாக உள்ள ஏரி சேரும் சகதியுமாக தூர்வாராமல் இருந்ததால் பொதுப்பணித்துறையினர் முன்னதாக தூர்வாரி கரகைகள் பலப்படுத்தி ஷட்டர்கள் அமைக்க இருந்தது. ஏரியின் துர்நாற்றத்தால் உடனடியாக பொதுப்பணித்துறையினர் நீரை அகற்றி தூர்வாரி பணிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங் ஏரியை பார்வையிட்டு பணிகள் தாமதமாக நடைபெறுவதாக தெரிவித்து இனி வருவது மழைக்காலம் என்பதால் பொதுப்பணித்துறையினர் விரைந்து முடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். திருநீர்மலை ஏரியை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பார்வையிட்ட பொழுது குரோம்பேட்டை பகுதி துணைச் செயலாளர் பாஸ்கர், பல்லாவரம் பகுதி சந்தானம், திருநீர்மலை பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள் திருநீர்மலை சீனிவாசன், வட்ட செயலாளர் வடிவேல், வட்ட செயலாளர் டி ஆர் லிங்கமூர்த்தி, வட்ட செயலாளர் ரமேஷ், வட்ட செயலாளர் சுரேஷ், பகுதி பொருளாளர் Bhaskar, T M Rajan, P C Shanmugam, முன்னாள் councillor Govindaraj, K C Miller, T M A Raj, K Dhanasekaran, Thanga Ezhumalai, M C video Vijay துணை செயலாளர் தெய்வசிகாமணி, கிளிசேகர், லோகேஷ் பாண்டியன், புருஷோத்தமன், பேச்சி பேச்சியப்பன், ஆட்டோ பாஸ்கர், மேகநாதன் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
ப்ளீச்சிங் பவுடர் யாருக்கு தெரியும்?
அது இருக்கு பாருண்ணா, அது என்ன கரைண்ணா? அந்த வீடு வரையும் கரை. இந்த வீடு இல்லை, அதெல்லாம் கரை. ஆனால் அது பாதி அது ஏரி தான்.
தண்ணி நிறைய இருந்ததுண்ணா, மொத்த தண்ணி ட்ரைன் போட்டாங்க. நல்லா இருக்கு தண்ணி மேல வரைக்கும். இது எதிர்கட்சியா இருக்கிறேன்னா அவங்க ஆளுங்கட்சிக்காரனே அது வந்து பார்த்துட்டு பார்த்தது ஒரு சீனை எடுத்து போட்டு போயிடுறான். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னே சொல்ல மாட்டேங்கிறேன்.